நல்ல சரக்கு சிக்காரு சரக்கு நல்ல சரக்கு கும்பூன்னு ஏறுது ஜட்டி கணக்கு ஊத்திக்கிட்டான் இல்லையே குதிரை மேல ஏறி போய் பார்க்க போறேன் இல்லையே சிக்காரு சரக்கு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என்னடா குடியார ஆயத்தில் பேசுறான்னு பாருங்களா? ஐ ஆம் பட்டதாரி பட்டதாரி. என்னடா பச்சிட்டு குடியிறியே, நோய் வந்து செத்துறான்னு நினைக்கிறீங்க. நோய் என் கிட்ட கொண்டு நெருங்காது. ஏன் தெரியுமா? பலி மாரி என்னை காப்பாத்தி என் தெய்வம், என் குல தெய்வம், குல ஐயோ என் தெய்வத்தை பன்னெண்டு மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே. நல்லா இருப்பானுங்களா அவனுக்கு? நல்லா இருப்பானுங்களா? தெய்வமே தெய்வமே. காலையில நீ எத்தினி கேணி காட்டுல உண்ணுங்க அனுப்ப, எத்தினி காவால மதந்துங்க அனுப்ப, எத்தினி குப்பையில நட்டுங்க அனுப்ப. உன்னை நம்பியா ஊருக்கு ரெண்டு பேர் திஞ்சுங்கிறானே. உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, பொறிக்கே சரக்கு அடிப்பான். சில பேர் இருக்கிறான், இது குச்சா நோய் ஒன்று குடிக்க மாட்டான், சீரேட்டு புடிக்க மாட்டான், ஆன்சு போட மாட்டான், பீடா போட மாட்டான், எந்த பழக்கமும் இருக்காது. அவன் தான் ஹார்ட் அட்டாக்கில் முதல்ல போடுவான். உங்க அக்கால் போய் மாட்டோம் போ, நாட்டு யூஸ் இல்லாத இந்த அண்ணா செத்தானா கணக்கே கிடையாது. இன்னொருத்தங்கிறான் அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டான். ஆமா, பொண்டாட்டி கூட எதுவும் வாங்கி தர மாட்டான். சொத்து மாட்டும் சேர்த்து சேர்த்து வச்சுக்கின்னு இருப்பான். அவனுக்கு ஒரு புள்ள பார்க்கும், மொத்தத்தை வித்து துண்டு அது ஓடி போடும். ஏன் நல்லா வாங்கி இந்த மாதிரி நேரம் வாங்கி சொன்னோன்னா என்ன பேசுங்கிற யாரோ வராங்களே.
சித்திரகுப்தா,
நான் ஒன்னே
குடிகார காண்டிபன்.
பார்த்தாயா? குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது ஆணவத்தில்.
நானாடா கற்பாய்க்கிறேன்? என் கால் எப்படி ஆடிங்குது, நான் கற்பாய்க்கிறேன்.
குடிகார பயலை ஆணவத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, நீ யாரு நீ?
ஏ, உன் உயிரை கவர்ந்து சொல்லக்கூடிய யமன், யமன் வாவியா?
ஆடா பாவி. அதுக்கு முன்ன அந்த ராமர் வேஷம், ஆஞ்சநேயர் வேஷம் போட்டோம், வேஷம் போட்டு இதெல்லாம் கடை கடை வச்சு போனோம். அது கோவிந்தம் பத கோவிந்தம் கோவிந்தா பத கோவிந்தம் பத கோவிந்தம் இது போய் அங்கங்க வேட்டு கிடப்பாங்க.
என்னடா பேச?
அது மாதிரி வந்துச்சா?
வேசமா யாரிடத்தில் நீதி இழக்க போது
ஏ யம வேஷம் போட்டுங்கிற நீ. சாய்த்தாய்
இழக்க போது
சாய்த்தாய்.
குடிகார
எழுந்திருப்பா, எழுந்திருப்பா.
ஆணவக்கார
பாபா, சரி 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 சரி. அதுவா நான் அடிக்கல போடு.
ஏய் ஏய்
நீ எழுதிருப்பா பாபா, எழுதிருப்பா
ஓடுவாய்
நான் யாரு?
பாபா, எழுதிருப்பா.
நான் யார் தெரியுமா?
எனக்கு தெரியலையே,
டேய், நான் யார் தெரியுமா?
தெரியலையப்பா.
குடிகார காண்டி பண்ணடா.
தூடா தூடா மாமா மாமா
குடிகார
ஆ என் மூஞ்ச பாரு.
இதுவா உன் மூஞ்சி பார்த்து விடுறான். அவன் அவன் தூக்கிடுவேன் நானு.
ஏய்
நல்லது நல்லது.
ஏய் நான் தெரியுமா நான் தெரியுமா?
தெரியுதுப்பா.
ஏய்
டேய் தூக்குடாடா.
மாமா புடி மாமா. ஐயோ
ஏய் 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 ஏய்
என்ன மாமா அதா போட காட்டிங்கிறியா?
உடவியா?
இதுதான் மடிசார்னு சொல்லுவார்கள்.
மடிச்சாரா?
ஆ
ஆமா,
நீ பேச கூட பொம்பளை மேய்ச்சான் பேசுற இப்படி.
டேய் ஏய் படுவாய் பயலே.
ஆமா அந்த ஆள் விட்டு நான் போற காட்டிங்கிறான்.
ஏய் ஏய்
புடவை இல்லை, அது அது வேற.
ஆ என்ன வேற? நீனா பாஞ்சாலுமே தூக்கி பிடிச்சி நின்னுங்க.
டேய் டேய் உதவி செய்ய போனாய மத்த உபத்திரம் செய்கிறான்
ஏய்
நான் என்ன செய்வது தலைவா?
குடிகாரன்.
மாமா
ஏய்
பாப்பா எழுந்திருப்பா.
அவன் அவன் நான் யாருன்னு தெரியாது பேசுறான்.
ஏய்
உக்கால ஏய்
பாப்பா எழுந்திருப்பா.
ஒரு
என்னடா என்னத்துக்கு ஆட்டிங்கிறா?
டேய் ஏய்
அது என்னன்னு எனக்கு தெரியாதா?
என்னது அது?
அது தயிர் காடிடு மத்து,
டேய் மொத்தம்
மத்திலப்பா அவருடைய கதாயுதம்.
ஆ பருப்பு காடிடு மத்து, அது தண்ணி சாந்திர கவுரு.
டேய் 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 டேய்
சரி நீ எழுந்து எழுந்து
இவன் முன்னாண்டி விளாச்சில் வாட்டரில் வேலை செய்கிறான் போல.
டேய் படுபாய் பயலே
பாப்பா எழுந்திருப்பா.
அக்கால ஓய்
பாப்பா எழுந்திருப்பா.
எழுந்திரா
மாமா
வா எழுந்து
குடிகார பயலே.
மாமா மாமா அவன்
மெதுவா மெதுவா எழுந்து. ஆ
ஏய்
நீ கேளு.
மாமா நீ போ மாமா.
டேய்
சரி நீ கேளு.
ஏய் வா.
என்ன
ஆமா என்னை உரிமையோடு வந்தாச்சே, உண்மையிலே நீ யார்?
சத்தியமாக நான் தானே அவன்.
ஐயோ ஐயோ வந்திலிருந்து நான் தான் யமன், நான் தான் யமன் நீங்கிறான்.
டேய் என்னடா தலையில அடிச்சுக்கிறான்?
ஆ யமன் யாரா பாத்துக்கிறீங்களா? நல்ல வடிவால் சொன்ன மாதிரி இருக்குது. நான் தான் ரோடி, நான் தான் ரோடி.
ஏய்
நான் யமனை பார்த்துட்டே இல்லை.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டாம்?
இவன் தான் யமன்னா நான் எப்படி நம்ப முடியும்? குடிகாரனை ஏமாத்துறான்.
ஏய் சத்தியமாக நான் தானே.
உண்மையிலே யமனா? சத்தியமா யமனா?
ஆ ஏய் டேய் டேய் ஏய் டேய் படுபாய் டேய்
அப்ப ஆதார் அட்டை காட்டு, ரேஷன் கார்டு இருக்குதா, ஓட்டு ஐடென்டி கார்டு இருக்குதா, இல்ல பேங்க் பாஸ்புக் இருக்குதா, இல்ல ஏடிஎம் கார்டு இருக்குதா, இல்ல ஏரி வேலை அட்டையாவது இருக்குதாடா?
டேய் மானிட பிறவியை இப்பொழுது உரைத்தாயே, இது அனைத்தும் மானிட பிறவி உங்களுக்கு தான்.
ஆ அப்ப உங்களுக்கு ஆ வெத்து பாசுங்க பாலுப்பா.
நாங்கள் தேவர்கள், எனக்கு தேவை கிடையாது. ஏய்
நம்மளே மேலு ரேஷன் கடை ஏற்று மாதிரி கடை வச்சு அரிசி வாங்கி சாப்பிடலாம். அது சரிங்க வா.
என்ன
நீ புது அம்மனா பழைய அம்மனா?
ஈரோடு பதினொன்று லோகத்திற்கும் சூரிய பகவானுக்கு உசோதவி அம்மையாருக்கு பிரதமர் ஒரே ஒரு யமன் ஏய் ஏய் என்னுடைய மகனா
கிடையாது கிடையாது. இந்த பயமங்கிறான் பாரு, அவன் எருமாட்டு மேல தான் வருவான். ஏறி உக்காந்தா போது ஒரு வாரம் அவன் வர்றதுக்கு இதுக்கே சாணி போட்டு இருந்தா வரும். உன்னால ஒரு ஊத்து தான் ஏற்று போக முடியும். ஏன் புதிய அம்மனாவா?
எப்படி
லாரியில் வா கும்பலு கும்பலா ஆச்சும்போ, பஸ்ஸில் வா கண்ணா முன்னான்னு ஆச்சும்போ, சுனாமில் வா பினாமில் வா டெங்கு கோச்சில் வா ஆட்டாட்டாகல வா புலவுட்டு வரா எருமாட்டு மூலம்.
ஏய்
ஆ ஆ
குடிகார கண்டிப்பா நீ நினைப்பது போல் உயிரை எடுப்பவன் நான் அல்ல.
ஆ
பூலோகத்திலே விதி முடிந்தவுடன் உயிரை கவர்ந்து செல்லவன் இந்த யம தர்ம.
ஆ ஆ சரி, யமலோகத்தில் நீ யாரு?
நான் ஒரு பெரிய அதிபதி.
ஒரு எம்எல்ஏ மாரி முன்னாடி ஆயிரம் பேர் இருக்கிறான்.
உண்மை.
வேலை தொழில் விட்டு நீ ஏன் பூலோகத்துக்கு வர?
எனது கடமை ஐயோ.
நான் கடமை வெங்காய கடமை இருக்கிற ஆயெல்லாம் சட்டை போடுது.
வெங்காயம்.
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான். எனக்கு அதிகமாகுது.
அதற்கு நான் என்ன செய்ய?
ஆனால் நான் சொல்ற மாதிரி சரி, இந்த பூலோக மக்களை யமலோகம் நான் வர வைக்கிறேன்.
எப்படி எப்படி?
ஐடியா எங்கிட்ட இருக்குது. இந்த பூலோகத்திற்கு ஒயின் ஷாப்பெல்லாம் மூடிடு, மூடிட்டு யமலோகத்தில் திறந்துடு.
சரி
காலைல ஆறு மணிலேருந்து எத்தனை பேர் பிளாக்கா வாங்க யமலோகம் வர நீ அங்கேயே அமுக்கு மீதி பேர் எட்டு ஓடி ஓடி போடு.
சரி, ஆடவருக்கு உரைத்து விட்டார், பெண்களுக்கு
ஆ இருக்குதே, ஒரு சவரம் வாங்கினா ரெண்டு சவரம் இலவசம் நூடு. ஏறி வேலைக்கு போனா இடத்துல நீ யமலோகம் ஓடிடுறாங்க பாரு. நீ அங்கேயே அமுக்கு மீதி பேர் எட்டு ஓடி ஓடி போடு.
சரி, பெண்களுக்கு உரைத்து விட்டார், சிறிய குழந்தைகளுக்கு
ஆ இருக்குதே, ஒரு பேட் வாங்கினா ரெண்டு பால் இலவசம் சொல்லு, அவனுங்களும் வருவாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்ன
பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்கள எப்படி பிடிக்கிறது?
நீ ஒண்டிதான் பயன்ட்டோடு கேட்குற, அவங்களும் புடிது ஐடியா இருக்குது.
ஆ எப்படி?
இந்த கூத்தான்ற கோயில் வந்து நீ யமலோகத்தில் கட்டிட்டு யாரும் கை தட்டின்னு விழுப்புரம் போக மாட்டாங்க.
ஆ ஓ,
யமலோகம் வருவாங்க, அங்கேயும் அம்மிங்கற நீ.
அப்படியே செய்து விடுகிறேன்.
அது
பிரபு, தண்டனை வழங்குங்கள்.
குடியார காண்டிவன் குடித்தாலும் காரியத்தை சிந்தனையோடு சிந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
அதில்லப்பா, சிந்தித்து மூளைக்கு வேலை கொடுத்து.
ஆ நான் இது வச்சுங்கண்ணா மூளை வேலை கொடுக்குது.
அதல்லப்பா, உன் மூளை.
தகரம் பாரு, இவங்க கூட மூளை வேலை.
ஆமா, அவன் உள்ள போனோடனே கொடுத்துட்றான்.
பூலோகத்திலே குடிப்பது கும்மாளம் அடிப்பது இருந்து விட்டாய். இந்த வைவசுதா பட்டணத்தில் இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
அதோ வாத்தாய கொதிக்கும் கொப்பரையில் வாட்டி வதைகள்.
ஆ.
ஐயோ அதில் தள்ளாத, நான் சரக்கு நினச்சி குதிச்சுன்னா வேன்னு வரும்.
ஏ
நீ டிங்கு பண்ணி வை, நான் வரேன். நான் ஏ ஆட்டாவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவில தானும் அனுபவி அனுபவில தானும் அனுபவி.
புறப்படு.
Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamil Arangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.